ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. ASTRO LIFE TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வாரப்பலன் அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் மேஷம் முதல் மீனம் வரைன்றதை பார்ப்போம். அதற்கு முன்னாடி இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம். அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள், அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்றத பார்ப்போம். முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் அப்படின்னு எடுத்தோமேனால் காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாவது ராசியான ரிஷப ராசியில் செவ்வாயும் குருவும் இருக்க, கடகத்தில் புதனும் சூரியனும் இருக்கக்கூடிய காலகட்டம். சுக்கிர பகவான் சிம்மத்திலும், கன்னியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவான் வக்கரகதியிலும், மீனத்தில் ராகுவும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த வாரம் பார்த்தாலேயானால் சந்திரன் ஆயில்ய நட்சத்திரம், அதாவது கடக ராசி தன்னுடைய ராசியிலேயே இந்த வாரத்தை ஆரம்பித்து துலா ராசி நாலாம் இடத்தில், அதாவது தன்னுடைய ராசிக்கு நாலாம் இடமான துலாத்தில் சுவாதி நட்சத்திரம் வரலும் போகிறார். இதனால் பார்த்தாலேயானால் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்றத ஒரு ஒரு ராசிக்காகவும் பார்க்கலாம். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த வாரத்தில் ஏழாம் தேதி அன்னைக்கு ஆடிப்பூரம், திருவாடிப்பூரத்து ஜெகத்துதித்தாள் வாழின்னு சொல்லக்கூடிய ஆண்டாள் பிறந்த நில தினம் இந்த ஆடிப்பூரம். நாச்சியார் திருமொழி, திருப்பாவை இந்த மாதிரியான விஷயங்களை வந்து வைணவ சம்பிரதாயத்துக்கு பெரிய விஷயமாக கொடுத்துருக்கக்கூடியவர். அதாவது ஆழ்வார்களிலே ஒரு பெண் இருக்கக்கூடிய ஒரு பெரிய வழிபாட்டு வழிபாட்டுக்கு உகந்த ஒரு பெண்ணாக இருக்கக்கூடியவர். அதனால் ஆண்டாளினுடைய பிறந்த நாள் பெரிய ஏற்றமான விஷயம். ஸ்ரீவில்லிபுத்தூரில் ரொம்பவும் கொடிகட்டி பறக்கக்கூடிய ஒரு நல்ல விசேஷங்கள் நடக்கும். அதற்கு அடுத்த நாள் எட்டாம் தேதி பார்த்தாலேயானால் ஆடி தபசு, கோமதி அம்மன் சங்கர நாராயணன் திருக்கோவில், சங்கரன் கோவில், அது பெரிய ஏற்றம். அதாவது ஊசி முனையில் தவம் பண்ணி சங்கரனையும் நாராயணனையும் ஒரு சேர பார்க்கணுன்றதுனால பார்த்து கோமதி அம்மனாக வந்து சிவனை திருமணம் செய்து கொண்டக்கூடிய ஒரு விஷயம். ஆடி தவசு அப்படின்றது ரொம்பவும் விசேஷம். அதாவது ஒரு பத்து நாளாக வந்து கொண்டாட்டம் நடக்கும். இந்த ஆடி தவசில் வந்து ஒரு நூற்றி எட்டு பிரதட்சணம் பண்ணுவாங்க. அதுவும் வந்து ரொம்ப பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அதாவது கஷ்டங்கள் நீங்கக்கூடியது இந்த நூற்றி எட்டு பிரதட்சணம் பண்ணுறதன் மூலியமாக கஷ்டங்கள் நீங்கிறது, அதை தவிர பிரச்சனைகள் எதாக இருந்தாலும் போகும், குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம், எல்லா விதமான சௌபாகியங்களும் ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் சஷ்டி விரதம், அது வந்து பத்தாம் தேதி என்னைக்கு வருது. சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும் குழந்தை பிராப்தி ஏற்படும் அப்படின்றதுனால சஷ்டி விரதம் முருகனுக்கு ஏற்றது ஒரு பெரிய விசேஷம்.
இந்த வாரம் வந்து பத்தாம் தேதி பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வருது. நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இருக்குது. பொதுவாகவே முருகனுக்கு வேண்டிண்டு சஷ்டி விரதம் இருப்பாங்க. எதிரிகளை வெல்லக்கூடிய காலகட்டமாகும், அதாவது வெல்றதுக்காகவும், அதை தவிர எல் எந்த ஒரு கஷ்டங்களை விட்டு வெளியில் போவதற்காகவும், குழந்தை பிராப்தி ஏற்படுவதற்காகவும் இந்த சஷ்டி விரதம் இருக்கிறது. இது வந்து ஒரு வருஷ காலம், அதாவது ஐம்பத்தி ரெண்டு வாரம் ஐம்பத்தி எட்டு வாரம் அந்த மாதிரியான விசேஷங்கள்ல இருப்பாங்க. சரி, இந்த வாரம் வந்து எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தாலேனால் தனுசு, மகரம், கும்பம், மீனம் இந்த நாலு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. சந்திராஷ்டமம்னா உங்களுடைய பிறந்த ராசிக்கு எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் மறையக்கூடிய காலகட்டத்தை வந்து சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். சந்திராஷ்டமத்தினால என்ன அப்படின்னா மதிகாரகன் மயங்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். அதனால் சந்திராஷ்டம காலத்தில் முடிஞ்சவர்களும் எந்த ஒரு புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை நீங்கள் போக வேண்டிய கட்டாயம் இருந்தது ஆனால் சந்திராஷ்டமத்துக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் நெல் இல்லைன்னா பச்சரிசி வந்து தானமாக கொடுத்துட்டு போங்க உங்களால் முடிஞ்சது. அதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது ஒரு ஒரு ராசிக்கு அப்படின்றத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய பெயர், உங்களுடைய தாய் தகப்பனார் பெயர் அனுப்பிச்சிங்களே ஆனால் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கான்றதை பார்த்து உங்களுடைய நட்சத்திர சந்தி, பாத சந்தி, லக்ன சந்தி இது எது இருந்ததுனாலும் பார்த்து அதன் மூலியமாக உங்களுடைய தசாபுக்தி, அந்தரம், சூக்ஷ்மம் அது எல்லாத்தையும் பார்த்துட்டு இந்த இப்போ இருக்கக்கூடிய கோச்சார பிரகாரம் உங்களுக்கு என்ன ஏற்றமான காலங்கள் வரப்போகிறது அப்படின்றதையும் உங்களுடைய பிரச்சனைக்கு என்ன விடிவு காலம் அப்படின்றதையும் எளிதாக சொல்கிறேன். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச வாழ்வில் பாதி பேரில் பார்த்தாலேனால் சில பேருக்கு நட்சத்திரம் என்னன்னே தெரியாது, எந்த ராசியில் இருக்கான்னே தெரியாது. அதாவது துலா ராசின்னு சொல்லின்னு இருப்பா, விசாக நட்சத்திரத்தில் இருக்கேன்னு சொல்லிட்டு இருப்பா. ஆனால் அவளை பார்த்தாலேயானால் விருச்சிக ராசியில் இருப்பாள். ஏன்னா சந்தியில் வந்திருக்கும். அதனால் இந்த மாதிரியான பிரச்சனைகள் நிறைய பேருக்கு இருக்குது. அதனால் முதல்ல இதை பார்த்து சரி பண்ணிக்கிறது ரொம்பவும் விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசி என்னன்றது கரெக்டாக தெரியும். ஏன்னா நிறைய பேருக்கு ஒரு நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசு வரலும் அவளுடைய ராசி என்னன்னே தெரில, என்ன லக்னம்னே தெரில, இந்த நட்சத்திரமா அந்த நட்சத்திரமான்ட்டே இருக்கா. இதனால் பார்த்தாள்னா இப்போ வந்து கன்னியா ராசிக்கு வந்து அர்ச்சனை பண்ணிட்டு இருப்பா, பார்த்தா துலா ராசியாக இருக்கும் சித்ரா நட்சத்திரத்தில். அந்த மாதிரி மாற்றி மாற்றி அவள் பண்ணிட்டு இருப்பாள். அதே மாதிரி பொருத்தம் பார்த்து கல்யாணமாகி பிரச்சனைகள்லாம் இருந்துன்னு இருக்கும், எதனால் பண்ணான்றதே தெரியாமல் இருக்கும். அதனால் உங்களுடைய முதல்ல வந்து உங்களுடைய ராசி சந்தி, நட்சத்திர சந்தி, பாத சந்தி இருக்கா, அதை தவிர லக்ன சந்தி இருக்கான்றதை பார்த்து உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதற்கப்புறம் அப்பாயின்மெண்ட் கொடுக்குறேன். என்னுடைய கட்டணம் என்னன்றதையும் சொல்கிறேன். கட்டணத்தை செலுத்தி யூடிஆர் நம்பரை ஷேர் பண்ணுங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன்.
உங்களுடைய ஜாதகத்தை பற்றி விரிவாக பேசலாம். சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான காலகட்டத்தில் என்னென்ன பலன் அப்படின்றத பார்ப்போம். தனுசு மூலம் பூராடம் உத்திராடம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் குரு பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கார். செவ்வாயோட சேர்ந்திருக்கார். அஞ்சாம் அதிபதி பன்னெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாயோட சேர்ந்திருக்கார். அதன் மூலியமாக உங்களுக்கு செலவுகள் அதிகமாகும். புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. உடல் நலத்தில் சற்று கவனம் தேவை. ஏன்னா ராசிநாதன் ஆறாம் இடத்துல போய் செவ்வாயோட சம்பந்தப்படுறது அந்த அளவு ஏற்றம் கிடையாது. மறைந்த இடத்துல இருக்கிறதுனால அந்த ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. உடல் நலத்தில் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. செவ்வாயோட சேர்ந்து ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால எதிரிகள் தொல்லை ஏழு நாள் இருந்தது வந்து அதில் ஒரு மாற்றம் கிடைக்கும். நிச்சயமாக எதிரிகளை வெற்றி கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா எட்டாம் இடத்துல புதனும் சூரியனும் இருக்கிற சப்தமாதிபதி எட்டாம் இடத்துல இருக்கிற மறைந்த புதன் நிறைந்த கல்வியை கொடுப்பார். இருந்தாலும் ஏழாம் இடத்தினுடைய வேலைகளை அவர் வந்து பிரச்சனைக்கு உள்ளாக்குவார். எதிர்பாலினத்தவர் மூலியமாக ஒரு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. நண்பர்கள் மூலியமாக செட்பேக் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை தவிர பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் ஒரு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அதை தவிர பார்த்தாலேனா உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி எட்டாம் இடத்துல போய் இருக்கிறது இந்த அளவுக்கு பெரிய ஏற்றம் கிடையாது. ஏன்னா ஒன்பதாம் அதிபதி எட்டாம் இடத்துல இருக்கிறது மூலியமாக பார்த்தோம்னா தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இருந்தாலும் தந்தையின் மூலியமாக திடீர் சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள், மறைந்த இடத்துல பணவரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். புதிய தொழில் அமையும். அதை தவிர வந்து புதிய தொழிலுக்குன்னு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. சொந்த தொழில் செய்பவர்கள் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. இந்த வாரத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் குருவினுடைய வேலையை செய்யணுன்றதுனால வீடு சம்பந்தமாக உங்களுக்கு வந்து புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அது தவிர உங்களுடைய சுகங்களுக்காக உங்கள் காரு, வண்டி அது மாதிரியான இந்த லக்ஸுரி ஐட்டம்ஸ் வீட்டுக்குன்னு வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுக்குன்னு கொஞ்சம் கடனை ஏற்றக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த வாரம் அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். சந்திராஷ்டம காலமாக இருக்குது. அஞ்சாம் தேதி மாலை ஒரு நாலரை மணி வரலும் சந்திராஷ்டமம் இருக்குது. இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம், தேவையில்லாமல் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. உங்களுடைய கருத்துக்களை தேவையில்லாமல் சொல்ல தேவையில்லை, கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். சந்திர பகவான் ஒன்பதாம் இடத்துல போகும்போது பரிவர்த்தனை யோகம் அமையிறது. சூரியனும் சந்திரனும் பரிவர்த்தனை யோகங்கள் அமையிறது. அது வந்து எட்டாம் தேதி கார்த்தால வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். எட்டாம் அதிபதி எட்டில் ஆட்சியும் ஒன்பதாம் அதிபதி ஒன்பதில் ஆட்சியும் இருக்கிறது ரொம்ப பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கும். தந்தையின் மூலியமாக சொத்துக்கள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
திடீர் பண வரவு வரும். ஒம்பது பத்து அதிபதிகள் சேர்ந்து இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. புதிய வேலை கிடைக்கும். அதுவும் வந்து கோவில் சம்பந்தப்பட்ட வேலைகள், கோவில்கள் சம்பந்தப்பட்ட பொருட்கள் வியாபாரம் பண்ணுறவாளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும். அதாவது கற்பூரம், எண்ணெய் இந்த மாதிரியான விஷயங்களில் வியாபாரம் பண்ணுறவாளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். இது வந்து பத்தாம் தேதி மாலை ஒரு, அதாவது எட்டாம் தேதி கா காலை ஒரு மூணு மணியிலிருந்து பத்தாம் தேதி மாலை ஒரு மூன்றரை மணி வரலும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. பத்தில் போய் சந்திர பகவான் இருக்கிறது, பத்தில் ஒரு பாவியாக இருக்கணும் அப்படின்னு ச ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. இதன் மூலியமாக தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும். தொழில் மூலியமாக அதிகமான நன்மையும் லாபங்களும் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பத்தாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும் பரவ பரிவர்த்தனை யோகம் அமைகிறதுனால ஷேர் மார்க்கெட்டில் திடீர் வாய்ப்புகள் உங்களுக்கு வரும். பெரிய ஏற்றம் கிடைக்கும். கணிதத்துறையில் இருக்கிறவங்க, சொல்லிக் கொடுக்கக்கூடிய ப்ரொஃபஸர்ஸ் அந்த மாதிரியாக இருக்கிறவங்களுக்கு திடீர் ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். வளர்பிறை சந்திரனாக இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் தேதி, அதாவது பத்தாம் தேதி மாலையிலிருந்து பதினொ பதிமூணாம் தேதி அதிகாலை ஒரு ரெண்டு மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. இந்த காலகட்டத்தில் மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக உங்களுக்கு ஒரு நல்ல சந்தோஷமான விசேஷ விஷயங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு எட்டாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாட்டிலிருந்து உங்களுக்கு பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வெளிநாடு போகணும்னு பார்த்துட்டு இருக்கிறவாளுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும். இருந்தாலும் டாப் யூனிவர்சிட்டிஸ் கிடைக்காம ஓரளவு மீடியம் சைஸ் யூனிவர்சிட்டிஸ் வெளிநாட்டில் போய் படிக்கிறதுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இந்த வாரம் நீங்கள் தனுசு ராசிக்காரர்கள் அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போயிட்டு வர்றதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய வாழ்வில் கிடைக்கும்.